தர்மன் வைப்பது எத்தனை முத்து?
100 100 100 கோடி விலை பெற்ற முத்து மாலை.
கோடி 100 கோடி
100 கோடி.
ஆமா,
அது நமக்கு இல்லையா?
இருக்கு.
இந்த செங்கோலுக்கு உலகமே அசையுமா?
ஆமாம்.
பொருந்தவே 100 கோடி பொன் பெற்ற வாகு வளையம். உன்னை நம்பி வச்சு ஆடுற மாமா ஜெயிக்கிறேன்னா முன்னாடி தாலி என்ன கதி ஆகுமோ?
மருகா என்னையே நம்பு, நான் பாத்துக்கிறேன்.
உன்னைதான் நம்புறேன். என்ன அண்ணா, அம்மா அவரை விட்டு தரக்கூடாது நம்ம. அதனால அவருக்காக நான் பந்தயம் வைக்கிறேன். தப்பா நினைக்காத. என்ன அந்த மாதிரி ஒரு ரெண்டா கண்டு வாங்க முடியாதுடா தெரியுமா?
தர்மா,
உங்க ரெண்டு பேரும் சாமி எனக்கு தெரியாது. இந்த மாதிரி நான் தலையில்லை.
சரி, முதல் முதல் யார் ஆட வேண்டும்?
தர்மா, முதலில் பந்தயம் வைத்தது நீதான்.
பந்தயம் வைத்தது யார்?
முதலிலே நீ ஆடியா.
மாதவன்.
ஏத்து ஏத்து கட்டு.
மாதவன் கற்பு.
தர்மர் போட்ட தொகை என்னன்னு பாடுறா.
தர்மராஜ் ஆடி இருக்காரு.
ஆமா, ஏய் தொகை நாடு பாரு, பாரு.
அதனால கட்டி எடுத்து பார்க்கணும். தொகை என்னன்னு பாத்துறேன்.
பாரு பாரு, நல்லா பாரு.
அப்புறம்
ஏய், தட்டை கட்டி பார்த்து போற தப்பு வரக்கூடாது நம்ம பேர்ல.
என்னடா தொகை?
என்ன வந்து தெரியுமா?
என்ன முனத்து இப்ப யார் ஆடணும்?
301 வந்திருக்கு. 301. நீ ஆடணும்.
அவன் பகவான் யாரு?
அதாவது பகவான் கண்ணபிரான் ஆமா.
ஸ்ரீ கிருஷ்ணன் சொன்னான். ஆனா என் பகவான் யார் தெரியுமா?
உன்னுடைய தெய்வம் எது?
பாரு பாரு பாரு.
எது எது?
அட வாடி வாடா குட்டியே, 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 வாடி வாடா குட்டியே.
செல் பகவதி, செல் பகவதி, செல் பகவதி. ஏய், என் தெய்வத்தை பாத்தியா?
அட பாய்கோ. டேய் ஏடாபா, இவர் தெய்வத்தை பாத்தியா? நெஞ்சு இது எங்க தேத்தாண்டா?
குட்டி சாத்தா பள்ளிப்பட்டி கொண்டாடி ரோட்டு அவர் கையிலால் குட்டி சாத்தான் பாத்தியாடா?
ஓ குட்டி சாத்தா பள்ளிப்பட்டு கொண்டாடட்டி. ஆமா ரெட்டி அங்கிருந்து வாங்கியா? ஆனா இது முகம் எப்படிக்குதோ என்னவோ அது தெரியல.
தெரியல.
ஆனா இது மட்டும் கரெக்ட் ஆகுது.
ஏய், என் பகவான் எங்க வையே
கல்புரம் கல்புரம் கொளுத்தாது அவருக்கு சாம்ராட்டி பார்க்க போடுற.
வச்சியா?
காட்டுறேன்.
ஓடுறவா தெய்வமே என்னையே காப்பாத்து. ஆனால் அவர் எதுக்கு துணியாகிறாரு?
எதுக்கு?
அக்கிரம துணி என்று அதுக்கே ஜெயமாண்டியே, அக்கிரம துணி என்று அதுக்கே ஜெயமாண்டியே.
ஓ சும்மா சொல்லக்கூடாது.
தொகனார் எத்து பாரு,
என்ன அருமையான அப்படியே ஓ கிட்டு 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 ஆடுறீங்க.
சுறுசுறுப்பு இருக்கணும்.
என்ன வந்து பாத்தியா?
என்ன தொகை?
12 திருக்கால் தொகை, 12 திருக்கால் தொகை.
ஆஹா, யாருக்கு ஜெயம்?
உனக்கே ஜெயம்.
மருகா
மாமா
என்னிடம் அதற்கு செய்த என்னிடம் அதற்கு செய்த என் துரியோதனக்கு மன்னன்ன தர்மர் முத்து மாலையை கழித்து தந்தே. ஐயா மருகா மருகா மருகா, நமக்கே ஜெயம்.
சொல்லு மாமா. வெற்றி வெற்றியே. ஐயோ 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 ஐயோ, நமக்கு தானே வெற்றி.
முத்து மாலை கழித்து விட்டார், முத்து மாலை கழித்து விட்டார்.
யாருக்கு வெற்றி? அப்படியா? இந்த முத்து மாலையா? அண்ணா கொஞ்ச நேரம் போட்டுக்கிட்டுமா? நான் போட்டுக்கிறேன், அப்புறம் பார்க்கலாம் கொடுக்குறதா இல்லையாண்ணா. நல்லா இருந்தா நீ என்ன விட்டா கொடுக்க போற சொல்லு பார்க்கலாம். விட்டு கொடுக்க மாட்டா. இது எப்படி இருக்குது?
பாரு
டேய் வர்ற
ஓ பாத்தியா எவ்வளவு அழகாகுது பாத்தியா?
எப்படி இருக்குது?
அப்படியே மாமுனி செம்முனி பழகுது பாரு.
பிச்சேத்துருவோம், அப்படியே மூடிக்கோ.
அப்படியே மூட்டு வாங்க.
மாமா
இரு இரு,
மாமா இங்க வாரும்.
என் மயிலே கொஞ்சம்.
இங்க வா, இங்க வா, கொஞ்சம் இங்க வா, இங்க வா. என்ன கரமுங்க அங்கே புடுங்கிறதுக்கு? என்ன இருக்குது அங்கே கரமம்?
அதனால்தான் குடிக்கிறீங்க தான் நான் மொட்டை அடிச்சுட்டு வந்துடுறது.
ஆ இது அப்படி பேசுவா. மாமா இங்க வா.
மருகா என்னய்யா?
இதெல்லாம் நான் எனக்கு பெரிதா இல்லை.
ஆமாம்,
தருமன் கரத்தில் இருக்கக்கூடிய செங்கோல், செங்கோலுக்கு அடங்கிய செல்வங்கள் அத்தனையும் என் மசம் வர வேண்டும்.
செங்கோல். அப்படியா?
முண்டா பிள்ளைங்களுக்கு தண்ணி குடிக்க ஒரு டம்ளர் இருக்கிறார்.
நான் பார்த்துக்கிறேன்.
ஓட்ட பானை கூட அவங்களுக்கு சொந்தமாக கூடாது, எனக்கு சொந்தமாகணும்.
உனக்கே சொந்தமாக்கி விடுகிறார். மருகா
மாமா
நாடா கவலா ஒரு ஆட்டத்துக்கே தலைக்கு ஏதாச்சும் போச்சன்னா
ஓ தலை தொங்கி போச்சு. நிமித்து
மருகா
மாமா
என்னையா இதுயோ? ஆடியது ஒரு ஆட்டம். முத்து மாலை வேணுமாயா? எடுத்து போட்டுக்கோ.
வேண்டாம் மாமா.
ஏன்யா அப்புறம் கவலைப்படுற?
என்ன வைக்கிறேன் மாமா?
இரண்டாவது ஆட்டம் உனது நாடு நகரம் சேனை படை உப்பு சட்டி வரவோடு வைத்தாடியா.
வேண்டாம் மாமா.
சொல்றது கேளியா? மாமா சொன்ன ஆறுதலா தான் இருக்கும்.
சத்தியமே துணை என்று தர்மமே ஜெயம் என்று உண்டா உண்டாயம். சத்தியமே துணை என்று தர்மமே ஜெயம் என்று. கோவிந்தா கோவிந்தா.
ஏய் கவல்காரா, வாடா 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 வாடா. தொகையை எடுத்து பாரு.
மாமா இப்ப என்ன வந்தது பாத்தியா?
என்ன தொகை?
முதல்ல வந்ததோ 301, இப்போ 401 வந்திருக்கு.
ஆமாம், என்ன தொகை? இப்ப யார் ஆடணும்?
நீ ஆண்டோம்.
நானு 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 ஆடுறேன்.
ஆமா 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 ஆகட்டும்.
குடி. ஐயோ பகவானே பகவானே தெய்வமே. நரகரி குரப்பார் இந்த ஆட்டம், நரகரி குரப்பார், நரகரி குரப்பார் இந்த ஆட்டம், நரகரி குரப்பார்.
ஏய், படை உந்தர் ஆடிய படையோ, படை உந்தர் ஆடிய படையோ, அட தேறிய குதிரையோ ஆடைய படை கரியோ. ஆ, சபாஸ் சபாஸ். ஆஹா. ஆ, திகா திகா திகா. ஆய்
ஓ,
எட்டு பார் தொகை.
என்ன ஆகுது பாத்தியா?
நான் தொகை
இருபரற்று இருக்கால் துகை உனக்கே ஜெயம்.
யாருக்கு ஜெயம்? மருகா மருகா.
மாமா என்ன ஆயிற்று?
நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு நமக்கே ஜெயம்.
இந்த கம்யூனிட்டிகளுக்கு அந்த நேரம் பொல்லாத நேரம். சரியா? பாடு. நாடு
நகரம்
ரதம் துரகம் பதம்.
கஜம் பராதி. ஆமா, பொன் பொருள் எல்லாம் மொத்தம் மாமா புடி உனக்கு கொடுத்துட்டாரு.
பொன் பொருள் எல்லாம், இந்த மயிறு பிடிங்கி கொடுத்தாரு.
ஏய்
என்ன
இல்லைங்க,
குடிக்காடா குடுக்குற
ஜாட்டி எடுத்து வைங்க, பிச்சை எடுத்து போடுறேன்.
மொத்தத்தையும் வாங்கி கொடுத்துட்டாரு.
அபகரித்தார்.
ஆமா,
அது மட்டுமல்ல மாமா, வாரும்.
மருகா என்ன
பொன்னான மாமா உன்னை புகழ்ந்திட என்னாலாமோ, உன் பொன்னான கரமே தாரோம் முத்தமே தருகின்றேன் மாமா. மாமா கரமா இது?
மருகா என்ன?
ஐயோ ஐயோ, பொன்னான கரமாமா இது. இதுக்கு 1000 முத்தம் தரலாம். உம்மா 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 உம்மம்மா
அடா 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 அடா.
மகாராஜா மகாராஜா, என்ன உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மா?
உம்மா உம்மம்மா.
ஏய் என் மருமக பிள்ளை எனக்கு ஆசையா முத்தம் கொடுக்குறாப்ல.
முத்தம் கொடுக்குறது அப்படியா?
நான் கூட கொடுக்கட்டுமா?
இதை பாடுறா, குடு குடு.
நீ கொடுக்குறியா?
ஏன்னா அவரே கொடுத்தாருன்னா எனக்கு முத்தம் கொடுக்கலான்னு ஆசை.
ஆமா, ஆசை இருக்கும்.
கொடுக்கட்டுமா மாமா?
குடு.
கொடுக்கட்டா?
குடு. ஏய் சனியனே சனியனே, அசிங்கப்பத்திட்டு என்ன இது?
ஓ, என்ன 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 மொத்தம் கொடுக்கலான்னு தான் பார்த்தேன், அது மொத்தமா வீந்து போச்சு.
ஏண்டா இப்படியாடா துப்புவாரு?
சரி, என்ன
மருகா.
அது ஒரு பாத்து காரி அந்த கதையை காரி முடிஞ்சு விடு, காரி
பாரு, நீ
ஏய்
முடிஞ்சு.
ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வாங்கி கொடுக்க கொடுங்க,
ஆமா,
நான் என்ன சொல்றேன்?
சந்தோஷம்.
இவருக்கு.
நான் என்ன சொல்றேன், அந்த பார்த்து சிரிச்சா இல்லையா?
ஏய், ஆமா.
உலகத்தில் ஒரு ஆமா, பாண்டவர் இருக்காங்க இல்லையா?
தம்பிமார்கள், தம்பி. ஆமா.
5 பேர்.
ஏய் ஏய், ஆமா,
5 பேரை குறித்து ஏன்னா அதுக்கு தான் வந்தேன். என்னை மாற்றக்கூடாது, எப்பவுமே சிந்தனை மாறிட்டு எனக்கு. அந்த சிரிச்சா
சிரித்தால்
5 பேர் ஆண்டி எனக்கு நமக்கு நம்மளை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது அப்படின்னு கல்லாக்குத்து பண்ணி சிரிச்சு விட்டான்.
ஆமா ஆமா ஆமா. ஏய், சிரிச்சுட்டா. ம்,
அந்த 5 பேரை வச்சு ஆடிட்டா அவனுங்க டே இங்கே வாயா, டே இங்கே வா,
ஆமா. குட்டி சேத்தா மாதிரியே இருக்குது. ஆ,
இங்கே பேசுனாங்கன்னா அந்த மாதிரி போன குடும்பங்களா
சொல்லு மருகா.
5 பேர் எனக்கு அடிமை ஆகணும்.
ஆமா, ஆக்குறேன் ஆக்குறேன் ஆக்குறேன்.
அவனுங்களை அடிமையாக்க கொஞ்சம்.
இப்படி இப்படிப்பா.